ரேகா, எங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன். நீ உங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடு.
ஆ சரி மாறி. ரேகா நேத்து நைட்டு பூரா உறங்கவே வரல. காலையில எப்ப ஆபீஸுக்கு போனானே தெரியல. காலையில ஆபீஸுக்கு போனாலா? நான் அவளை பார்க்கவே இல்லையே. எங்கேயாவது கக்கூஸ்ல உறங்கிட்டு இருப்பாளோ? ஏன் பெரியத்த கக்கூஸ்ல போய் உறங்க போறா? ரூமுக்கு வரவே இல்ல. ஹலோ, என்ன ரேகா, எங்க இருந்து போன் அடிக்க? நைட்டு வீட்டுக்கு வரலையா? எந்த கோயிலு? பிள்ளையார் கோயிலா? என்ன விஷயம்? ஆ சரி, நாங்க உடனே வாரோம். அத்தம்மா ரேகா எல்லாரையும் உடனே பிள்ளையார் கோயிலுக்கு கிளம்பி வர சொன்னா, என்ன விஷயம் தெரியல. என்ன பிள்ளையார் கோயில்ல எதுவும் விசேஷமா? அங்க போய் எதுவும் சாப்பாடு சாப்பிட இடம் பிடிச்சிட்டாளா? காலையில பிள்ளையார் கோயில்ல இட்லி கிட்லி போடுவான்னு நினைக்க, வாரீங்களா போய் சாப்பிட்டு வருவோம்.
பிள்ளையார் கோயில்ல இட்லிலாம் போட மாட்டாங்க மீனாட்சி.
என்ன விஷயம்னே தெரியலையே, வாங்க என்னன்னு போய் பாப்போம். நீ பதறாதக்கா, அங்க ஏதாட்டும் சாப்பாடு போடுவா. காலையில போய் நம்ம பிள்ளை இடம் பிடிச்சிருக்கு, வாங்க போலாம். திடீர்னு சீரியஸா பேசுறாங்க, திடீர்னு காமெடி பண்றாங்க. இந்த வீட்டுல இருந்தா நமக்கு பைத்தியம் பிடிச்சிரும். திரிசா எந்திரி போவோம். ஐயோ இது என்ன? ஏம்மா எனக்கு கல்யாணம் ஆயிட்டு. ஐயோ ஐயோ ஐயோ, சனியம் பிடிச்ச பாதவத்தி கல்யாணம் பண்ணிட்டாளே, தாய்க்கு ஒத்த மவளா இருக்காளேன்னு பார்த்தா இப்படி பண்ணிட்டாளே. பெரியத்த அடிக்காதீங்க, விடுங்க விடுங்க. கங்க்ராச்சுலேஷன் மாரி ரேகா. Thank you மைனி. என்னம்மா இப்படி அவசரப்பட்டீங்க? ஜாம் ஜாம்னு மண்டபத்துல வைக்கணும்னு நினைச்சோம், இப்படி குவாயில ஜிம்பிளா பண்ணிட்டீங்களே.
ரேகா, எதுக்கு இப்படி பயந்து ஒரு கோலத்தனமான முடிவெடுத்த? நான் தான் உனக்காக கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொன்னோம்ல.
இல்ல சித்தப்பா, இவங்க அம்மாவும் ஒத்துக்காது, அப்புறம் எல்லாம் பேசி முடிக்கிறதுக்குள்ள விடிஞ்சிரும். உனக்கு என்ன அம்பிட்டு அவசரம்? எங்க அக்காளுக்கு நீ ஒரே பொண்ணு, எனக்கு ஒரே பையன். நீ என் பொண்ணு தானே, உனக்கு எப்படி கல்யாணம் பண்ணணும்னு வச்சிருந்தேன் தெரியுமா? எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்க, எங்களுக்கு வேற வழி தெரியல. அவங்க அம்மாவை மட்டும் இருந்துட்டு எப்படி கல்யாணம் பண்ண முடியும்? அவ டவுசர் போனா போறா, நாங்க தான் கல்யாணம் முடிச்சு வச்சிருப்போமே.
அது எப்படித்த எங்க அம்மாவை மட்டும் மனசு நோங்க வச்சுக்கிட்டு அதான் எல்லா சம்மந்தமும் வேண்டாம்னு நாங்களே முடிச்சிட்டோம்.
என்ன இருந்தாலும் நீங்க பண்ணது எங்களுக்கு ரொம்ப வேதனையை அளிக்குது. ஐயோ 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 ஐயோ, கடல் மாதா, இது என்ன கொடுமை! ஐயோ ஐயோ ஐயோ, என் மவனை தனியா கோயிலுக்கு கூட்டு வந்து கல்யாணம் முடிச்சிட்டாவளே. இங்க டவுசரு எங்களுக்கே தெரியாது, அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் முடிச்சிருக்காவ. உங்களுக்கு தெரியலனா நீங்க எப்படிமா மொத ஆளா வந்து நிப்பீங்க? எல்லாம் நீதான் காரணம் டவுசரு, நீ தானட்டி கல்யாணத்தை நிறுத்தின. அவங்க பாரு, ரெண்டு பேரும் தனியா வந்து கல்யாணம் பண்ணிட்டாவ. ஒத்தைக்கு ஒரு பிள்ளை, பணக்கார வீட்டு பிள்ளையா வளர்த்தேனே, ஐயோ ஐயோ ஐயோ, உங்க பணமும் வேண்டாம் ஒண்ணும் வேண்டான்னு தானே கல்யாணத்தை நிறுத்தினேன். எல்லாம் மாறி.
உன்னாலதான் இந்த முடிவு எடுத்தேன். நல்லபடியா கல்யாணம் முடிக்காம நீ இப்படி பண்ணிட்டியே.
இந்த ரெண்டு தண்டால சிறுக்கிகளும் இப்படி பண்ணிட்டாளுவளே, என் மாவனை பிரிச்சுட்டாளுவளே, இவளுக்கு விளங்க மாட்டாளுவே. என் மொட்டைச்சி, ஏ கிப்பி மண்டை, நீ விளங்க மாட்டடி. இங்க டவுசரு டவுசர் அவுத்துட்டு விட்டுருவேன், ஓடிரு. ஐயோ ஐயோ ஐயோ, மான மரியாதை இல்லாம பேசுதாவளே கடல் மாதா. டவுசரு, நீ ரொம்ப பேசிட்டு இருக்க, உன்னாலதான் இப்படி ஆயிட்டு. நல்ல நடக்க வேண்டிய கல்யாணத்துல மண்ணெல்லி பொட்டியே நீ விளங்குவியா? ஐயோ ஐயோ ஐயோ, பண்றதெல்லாம் பண்ணிட்டு எப்படி நடிக்காளுவோ? ஆமா, இவன் மவன் சீமையில இல்லாத இளவரசன் கோடீஸ்வரன், கல்யாணம் பண்ணிட்டோமா போட்டி. அத்தை எங்களை மன்னிச்சிருங்க. ஐயோ ஐயோ ஐயோ, இனி அத்தனை கூப்பிடாத. எல்லாம் மாறி, இனி என் மோரையில முழிக்காத, நான் போறேன்.
ஏம்மா நெல்லு.
இப்படி என்னை ஏமாத்திட்டானே. சரி, உங்க அம்மா போனா போறா, நம்ம வீட்டுக்கு வாங்க, யாரும் இல்லைன்னு மனசு நொந்துடாதீங்க.
வேண்டாத்த, நாங்க தனியாவே பாத்துக்கிறோம். ரெண்டு பேரும் சம்மதத்தோட எங்களை ஏத்துக்கிட்டீங்கன்னா ஏத்துக்கிடுங்க, இல்லைன்னா வேண்டாம்.
அப்படியே எங்க பிள்ளைய பிரிச்சு கொண்டு போயிடலாமான்னு நினைக்காத. எங்க வீட்டோடி வந்து இரு, உங்க அம்மா வந்து கூப்பிடுவா.
இல்ல எல்லாம் சரியான அப்புறம் நாங்க வாரோம்.
இப்படி அடம் பிடிச்சா நாங்க என்னதான் செய்ய முடியும்? கல்யாணமும் எங்க விருப்பம் போல பண்ணல, எல்லாமே உங்க இஷ்டத்துக்கே பண்ணிக்கிடுங்க. நாங்க எதுக்கு பெத்த ஆளாக்கணும்? காட்டி நம்ம போவோம். ஒரே அடியா மாப்பிள்ளை முறுக்க காட்டுதான், வாங்கட்டி போவோம். ரேகாம்மா வீட்டுக்கு வந்துருமா. நான் முயற்சி பண்றேன் சித்தி. நல்லா இருங்க ரெண்டு பேரும். நிறைய சம்பிரதாயம் இருக்குமா, மாப்பிள்ளை எப்படியாவது சொல்லி கூட்டு வா. மாறி எங்க வீட்டுக்காவது போலாம்ல, இப்படி அனாதை மாதிரி இருக்கிறது எனக்கு பிடிக்கல.
எங்க அம்மா ரொம்ப மனசுடைஞ்சு போயிருக்கும். இப்போ நான் உங்க வீட்டுக்கு வந்துட்டேன்னா அது ரொம்ப வேதனைப்பட்டுரும். ஒரு வாரம் மட்டும் டைம் கூட, அதுக்குள்ள எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு ரெண்டு வீட்டு வீட்டு சம்மதத்தோட நம்ம இருக்கிற மாதிரி நான் பண்ணி தரேன்.
சரி மாறி.
வாங்க மகா சார்.
என்னாச்சு? ஏதோ பேஷண்ட்டை பார்க்க போனோம் நீங்க?
ஆமாம், ஒரு பேஷண்ட்டை பார்க்குறதுக்கு வீட்டுக்கு வர சொல்லி கால் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பைக்கில் கூட்டு போக முடியுமா?
ஆ முடியுமே, வாங்க போலாம். ஏன் கிளினிக் வராம வீட்டுக்கு வர சொல்றாங்க?
என்னன்னு தெரியல மகா சார். வயசான பாட்டி அவங்க. அன்னைக்கு கூட வந்தாங்க, நல்லா தான் இருந்தாங்க. தூக்கம் வர மாட்டேக்குன்னு என்கிட்ட மாத்திரை கேட்டாங்க. அது கொடுக்க முடியாதுன்னு. இப்போ வந்து நினைவே மாறி போச்சாம்.
நினைவு மாறி போச்சுன்னா என்னது?
அவங்க தன்னை வந்து ஒரு 20 வயசு பொண்ணாக உணர்ந்துட்டு இருக்காங்களாம். அந்த மாதிரி எப்படி நடக்கும் திடீர்னு?
நல்லது தானே.
இல்லை மகா சார், அந்த மாதிரிலாம் ஆகக்கூடாது.
சரி வாங்க போய் பார்த்துருவோம். கார் தான் கொண்டு வந்திருக்கேன், கார்ல போயிருவோமா?
ஆ சரி மகா சார்.
அந்த பாட்டிக்கு உடம்பு சரியில்லை, நீங்க ஏன் டல்லா இருக்கீங்க?
மெமரி லாஸ் ஆகும். இது என்ன பின்னோக்கி போகிறது? நம்பவே முடியல.
இப்பதான் புது புது நோயா வருதே, என்னத்த சொல்ல.
சரி பார்ப்போம் என்னென்னு. இல்லைன்னா வேற ஏதாவது வெளியூருக்கு தான் அனுப்பி விடணும்.
அவ்வளோ பெரிய வியாதியா இது?
தெரியல மகா சார், போய் பார்த்துக்கிடுவோம்.
எம்மா, இதுதான் உன் வீடு. நீ என்ன ஓடிட்டு இருக்க?
தாத்தா, என்னைய அம்மான்னு கூப்பிடுறீங்க, எனக்கு 20 வயசு தான் தாத்தா.
இந்த டாக்டர் வந்துட்டாங்க. டாக்டர் மேடம், வந்து பாருங்க எங்க அம்மைய.
யார் இந்த அக்கா என்னை விட அழகா இருக்காங்க? எனக்கும் இவங்களுக்கும் ஒரே வயசு இருக்கும்.
ஐயா என்னாச்சு?
டாக்டர் அம்மா, இவங்க எங்க அம்மா. நல்லா தான் இருந்தாவோ. திடீர்னு ஒரு வாரமா 20 வயசு ஆயிட்டான் அவங்களுக்கு. கல்யாணம் முடிக்கணும், மாப்பிள்ளை பார்க்கணும் அப்படின்னு அவங்க அம்மா அப்பாவெல்லாம் தேடுதாவோ. வாலிப பிள்ளை மாதிரி நடந்துக்கிடுதாவோ. இனி தாத்தா தாத்தான்னு கூப்பிடுறது ரொம்ப சங்கடமா இருக்கு. இவங்களுக்கு 80 வயசு, எனக்கு 60 வயசு தான் ஆகுது பார்த்துக்கிடுங்க.
பாட்டியம்மா என்ன ஞாபகம் இருக்கா? என்கிட்ட கூட நீங்கள் வந்து கேட்டீங்களே கெட்ட கனவா வருதுன்னு. ஆ என்னாச்சு சொல்லுங்க. ரொம்ப நேரம் தூங்குனாங்களா? 2 நாள் அப்படி முழிக்காம இருந்தாங்களா?
அப்படிலாம் எதுவுமே இல்லை டாக்டர் அம்மா. நல்லா தூங்குவாங்க, நல்ல முழிப்பாங்க, நல்ல டிவி பார்ப்பாங்க, சாப்பிடுவாங்க. இப்பதான் இப்படி பண்ணிட்டு கிடக்காவ.
நான் ஒரு டேப்லெட் எழுதி தரேன், அதை கொடுங்க. நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுக்கட்டும். முழிச்சப்புறம் சரியாவதான்னு பார்ப்போம்.
எப்படியாவது சரி பண்ணிருங்கம்மா, எங்க அம்மா பாவம்.
தாத்தா, அந்த பின்னாடி இருக்கிற மாப்பிள்ளைய கேட்டு பாருங்களேன், நல்லா இருக்காரு.
சும்மா இருமா.
அழகா இருக்காரு. பின்னாடி இருக்கிறவர் யாரு? உங்க அண்ணனா?
நோ நோ, அவர் என் ஃப்ரெண்டு.
அப்படின்னா என்னது?
அவர் என்னுடைய தோழன், எனக்கு பிடிச்ச பெஸ்ட் ஃப்ரெண்டு. ஐயா இந்த டேப்லெட்டை வாங்கி கொடுங்க. 3 நாள் கண்டினியூவாக போடுங்க. போட்டு நல்லா ரெஸ்ட் எடுக்கட்டும். 4வது நாள் வந்து பார்க்கேன்.
ஆ சரிம்மா. பீஸ் எவ்வளவுமா?
இல்லை வேண்டாம், இருக்கட்டும்.
ரொம்ப நன்றிம்மா.
பாட்டி உடம்ப பார்த்துக்கங்க.
நீதான் பாட்டி. என்னைய பாட்டி பாட்டிங்க.
சரி ஐயா, நான் வாரேன். வாங்க மகா சார் போகலாம்.
Thanks இனியால்.
எதுக்கு? இவங்க உங்க பாட்டியா?
அட லூசு, இதுவும் ஒண்ணு என் பாட்டி கிடையாது, என்ன ஃப்ரெண்டுன்னு சொன்னதுக்கு.
<laughs> நீங்க என் ஃப்ரெண்டு தானே, இல்லை thanks சொல்ல என்ன இருக்கு?
ஆ ஆமா ஆமா.
பிள்ளைகளா என்ன செய்தீங்கம்மா? உட்கார்ந்துருக்கோமா.
சும்மா ஏட்டி உட்காருறீங்க? ஆடுங்கட்டி.
அன்னைக்கு தாத்தாட்ட போட்ட ஆட்டத்துல தாத்தா மயங்கி விழுந்துட்டாரு. அன்னைக்கு வேற தாத்தாவை நசுக்கி போட்டு வந்துட்டாளுவோ, என்னாச்சுன்னு தெரியல.
அவர் தானே ஆட்டம் பார்க்க ஆசைப்பட்டாரு, அதுவும் சூப்பர் ஆட்டம் காட்டணும்.
ஏக்கா கொஞ்ச நேரம் வாங்க, வெளியே போய் உட்காருவோம்.
ஏட்டி, அந்த கொடியோட போன துணி கிடைக்கவே இல்லட்டி.
ஏக்கா உண்மையிலே அப்படி காணாமல் போச்சா, இல்லை நீங்கள் எதுவும் மனப்பிராந்தியில் உளதுறீங்களான்னு தெரிலக்கா.
ஏட்டி என்னட்டி பிராந்தி பிராந்திங்க, எனக்கு குடிக்கிற பழக்கம் கிடையாது டி, லூசு பிடிச்சவள.
ஏக்கா மனப்பிராந்தினா நம்மளா கற்பனையாக நினைக்கிறது ஒரு விஷயம்க்கா.
ஆமாக்கா, நீங்க இல்லாத ஒன்றை கற்பனை பண்ணிட்டு இருக்கீங்க. தனுஷ் படத்துல வருவாங்களா, 3 படத்துல வர்ற மாதிரி.
3 இல்ல 4 இல்லம்மா, 5 துணி, 5 துணி போட்டிருந்தேன். சரி வாங்க வெளியே போய் காத்தாட உட்காருவோம்.
என்னதான் வீட்டுக்குள்ள கிடந்தாலும் வீட்டுக்கு வாசல்ல உட்காரதே ஒரு தனி சுகம்தான்.
ஆமா ஆமா, உட்கார்ற இடம்லாம் சூடுதில்ல, சுகமாக தான் இருக்கும்.
ஏப்ல என்ன பேச்சு பேசிட்டு இருக்க? என்னம்மா வெயில கொண்டு வந்து உட்கார வச்சுட்டு சுகம் கேட்கான்ட்டு கிடக்க? உள்ளேயே போன வச்சுட்டு அடைஞ்சு கிடக்காதீங்கட்டி, தெருவுல வந்து உட்காருங்க.
ஆமா, தெருவில் உட்காந்து போற வர மண்ணு புழுதியெல்லாம் மேலே வரணும்.
இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு என்ன தெரியுது? என்ன போனே கெதி உழவுன்னு கிடக்கு. நாலு இடத்துக்கு வெளியே போகணும், வைக்கணும், சுத்தி பார்க்கணும், இதெல்லாம் ஆஹா.
ஏம்மா இவ்வளோ எந்த நேரமும் தெருவுலயே கிடக்காளுவோ. இவ வீட்டில இருந்து எடுத்துட்டு போன துணி ஒண்ணுமே சேர மாட்டுக்கு. என்ன செய்ய, வீட்டில் கீழே கால் மிதிக்கிறதுக்கு போட்டேன். வணக்கம் கேர்ள்ஸ்.
என்ன ஜான்ஸ்ராணி, உங்க ஆளு பஞ்சாயத்து தலைவரை போய் பார்க்க போலையா?
என்னம்மா செய்ய, எனக்கு யாருமே ஆள் இல்லைம்மா. எனக்கு ஒரு நல்ல பணக்கார மாப்பிள்ளைய பார்த்து முடிச்சு விடுங்கம்மா.
நல்ல மாப்பிள்ளை சொல்லலாம், சரி, அதுன்னு பணக்கார மாப்பிள்ளை.
ஆமாம்மா, நல்ல வசதியான மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணி செட்டில் ஆவறதாம்மா என் வாழ்க்கையோடைய குறிக்கோளே.
என்ன கேவலமான குறிக்கோள்.
உங்களுக்கெல்லாம் என்னம்மா, அந்த நெட்டச்சி புருஷன் ஆஃபீஸில் வேலை பார்க்கான், குண்டச்சி புருஷன் ஆஃபீஸில் வேலை பார்க்கான், அப்புறம் இந்த ஜப்பான் மூஞ்சி பேக்கரி வச்சிருக்கா. உங்களுக்கெல்லாம் என்ன?
இப்ப நம்ம விவரம்லாம் கரெக்டா சொல்லுதான், இப்ப பயங்கரமான ஆளு.
யாருக்கா நீங்க டீட்டெயில்ஸ்லாம் கரெக்டாக சொல்லுத?
ஆமாம், ஊருக்கு வந்து தான் ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுத, இது கூட தெரியலனா எப்படி?
ஏய் பிச்சைக்காரிகளா, எல்லாரும் இங்கே இருக்கீங்க?
ஏ இங்கே பாருங்க, மண்டைய பாருங்க, நாய் குதறி வச்சிருக்கு.
ஏய் ஆல் இண்டியா பிராடு, உன்னை நான் அப்புறம் வச்சுக்கிறேன். ஏய் பிச்சைக்காரிகளா, என் முடிய வெட்டி விட்டதுக்கு உங்களுக்கு பைசா கொடுத்துட்டு போக வந்தேன். நான் எதையுமே வாசியில செய்ய மாட்டேன். ஏய் பிச்சைக்காரி மாவுளே சோனியா, இந்தா இதுல 50 ரூபா இருக்கு, ஒரு ஒரு ரூபாயா, இந்தா எடுத்துக்கோ.
இதை கொண்டு போய் ரோட்ல உட்காந்து நீ பிச்சை எடு, மூஞ்ச பேத்துருவேன்.
நல்ல வளர்த்து வச்சிருக்கா பிள்ளைய, எப்படி பேசுது பாரு. சோனியா சும்மாரு.
இந்த பொம்பளை என் மூஞ்சில சில்லறையை தூக்கி எறிவா, நான் சும்மா இருக்கணுமோ? நானும் காலேஜுக்கு போக போறேன், நானும் பெரியவதான்.
இவ ஒருத்திப்பா என் முடிய நாசம் பண்ணி வேட்டி கொதறி கொண்டாடிட்டீங்க. உங்க யாரையுமே நான் சும்மாவே விட மாட்டேன்டி.
ஏம்மா என்ன வேணும் இப்ப முக்கி முக்கி கத்திட்டு கிடக்க, போ கக்கூசில போய் முக்கு.
இருங்க, ஒரு நல்ல ஆள் கூட சேர்ந்து உங்க அம்பட்டு வரைய ஓட விடலனா என் பேரு பானுமதியில.
போப்போ, ஏற்கனவே ஒரு புருஷன்ட்ட 2 கோடி வாங்கி விரட்டியாச்சு. இப்போ அந்த தாடி வச்ச பிச்சைக்காரன் கூட தானே அலைஞ்சிக்கிட்டு இருக்க.
அடுத்த வாரம் அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம்.
சீ வாய மூடு. பிச்சைக்காரன் கூட போய் நீ பேசுத, நான் கோடீஸ்வரனா தான் பாப்பேன். இனி என் வாழ்க்கையில நோ கல்யாணம்.
ஆமா வயசாயிட்டுல, யார் உன்னை கல்யாணம் முடிப்பாவோ?
ஏட்டி இவ்வளோ தூக்கி வீசிட்டு மாட்டி கத்திட்டு அடக்கா. சொல்லுங்கட்டி, இருக்கிற நாலு முடியும் பிடிக்கிட்டு விடுதேன்.
எம்மா இங்க பேர் புதுசா வந்தவள, பேசாம இருமா, தேவையில்லாம சண்டையை பெருசாக்கி மூட்டி விடாத. ஓ இந்த களவாணி கூட தான் நீங்க எல்லாம் கூட்டு வச்சிருக்கீங்களா? இவ ஒரு ஆல் இந்தியா பிராடு.
ஆமாட்டி, நான் ஆல் இந்தியா பிராடு, நீ பெரிய யோக்கிய சீகாமணி பாட்டி.
மூடி வெட்டுனதுக்கு பைசா கொடுக்க தான் வந்தேன். உங்க அம்பட்டு வரைக்கும் சும்மா விட மாட்டேன். உன் மவளுவ ரெண்டு பேரும் எப்படி காலேஜ் படிப்பை முடிக்காளவ நான் பாத்துருவேன். இந்த குலைச்சிட்டு கிடக்காதப்பா.
இருங்க, இவ்வளோ தூக்கி வீசிட்டு வாரேன்.
ஏய் என்னைய விடு.
ஊரை அழிக்கும் அந்த கெட்ட சக்தியே போ. உங்களுக்காக அவளை தூக்கி வீசிட்டேன். உங்க தோழியை என்ன ஏத்துக்கிடுவீங்களா?
இவளை பார்த்தாலே சந்தேகமா இருக்கு. வேண்டாமா, இருக்கிற தோழி கூட்டமே போதும். நீங்க வேற ஏதாவது புது தோழி கூட்டம் உருவாக்கிக்கிடுங்க.
எப்படியாவது இவங்க கூட்டத்துல புகுந்து எதையாவது ஆட்டைய போடலான்னு பார்த்தா ஒன்றும் வலிக்கு ஆக மாட்டுக்கு. உங்க ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கணும்னு நான் காத்துக்கிட்டு இருக்கேன். வாரேன் வாரேன்.
ஏமா அந்த அக்காவை சேர்த்துக்கிட்ட வேண்டியதானே? அந்த பானுமதியத்துக்கு எரிஞ்சாங்கல்ல.
பா, உனக்கு என்ன தெரியும்? அவளே ஒரு மாதிரி மொழி சரியில்லாம இருக்கா, சந்தேகமா இருக்கு. சும்மா எல்லாத்தையும் சேர்த்துட்டாலே முடியாது.
ஆமா, எல்லாத்தையும் சந்தேகப்படு.